Welcome to Padma's video. எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எப்படி கிறிஸ்பாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவு எடுத்துக்கணும். மைதா மாவு 1 கப் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ இருக்கும். இதில் 1 ஸ்பூன் நெய், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை கெட்டியாக பிசையணும். தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, நல்லா கெட்டியாக பிசையணும். இந்த மாதிரி இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா அடித்து பிசையணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு உரல் இருக்கும்ல, இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லை, ஸோ இந்த உரலால் இந்த மாவை நல்லா அடித்து அடித்து பிசைவேன். இப்போ இதால் நல்லா 10 நிமிஷம் நம்ம அடித்து பிசைஞ்சோம்னா மாவு நல்லா சாஃப்ட் ஆயிரும். நான் அடுப்பு மேலே வச்சுருக்கேன், அதனால் அடிக்க முடியல. கீழே வச்சு நான் அடிச்சுட்டு அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் நல்லா அடித்து பிசைஞ்சிட்டேன். இதை வந்து நம்ம 1 மணி நேரம் மூடி வைக்கணும், ஊறட்டும் மாவு. அடுத்து நம்ம பூரணம் செய்யலாம். பூரணத்துக்கு நான் மைதா மாவு எந்த கிண்ணத்துல அளந்தனோ அதே கிண்ணத்துல 1/2 கப் ரவா, 1/4 கப் சர்க்கரை, 1/4 கப் துருவின தேங்காய், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புலாம் நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் கூட குறைச்சல் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன்லேயோ கடாயிலையோ நெய் போட்டுட்டு இந்த முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் அந்த நெய் போதும். எடுத்த ரவாயை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரவா வந்து நல்லா செவக்க வறுக்கக்கூடாது, வாசம் வரும் வரைக்கும் வறுக்கணும். கைவிடாமல் வறுத்துட்டுருங்க, இல்லைனாக்கா டக்குன்னு தீஞ்சு போயிடும், அப்புறம் அது டேஸ்ட் கொடுக்காது, நல்லா இருக்காது. கைவிடாமல் ஒரு சூடு வந்து வாசம் வரும் வரைக்கும் வறுத்தா போதும். போதும், எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் துருவின தேங்காவை நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதில் இருக்க ஈரமெல்லாம் போயிடணும், ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். அடுத்து பொட்டுக்கடலையை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம், ஒரு சூடு வந்தால் போதும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பொடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரையை பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க, ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு செய்யுங்க. அப்புறம் முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, நம்ம வறுத்து வச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். பல்ஸில் போட்டிங்கன்னா நல்லா கொர கொரன்னு ஆயிரும், பொடியாக இருக்கும். ஸோ அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சா போதும். நம்ம ரவையையும் பொடியாக, அது கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும், சில ரவை பொடியாக இருக்கும். நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம், நல்லா அதையும் பொடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து சர்க்கரை அரைக்கும் போதே ஏலக்காவையும் போட்டு அரைச்சிருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம somas செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி somas அச்சு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அச்சு இல்லைனாலும் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். அச்சு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்டாக தேய்ச்சிக்கணும், மெலிசாக தேய்ச்சிக்கணும். அந்த சென்ட்ரு போர்ஷன் மட்டும் மெலிசாக தேய்ச்சிக்கிட்டா கூட போதும், சுற்றி மெலிசாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அதில் பூர்ணம் வந்து வைக்கணும். பூர்ணம் வந்து நிறைய வைங்க. ரொம்ப கொஞ்சமாக வச்சா ஓரமாக போய் நின்றுட்டு சாப்பிடும்போது அந்த இனிப்பு சுவை இருக்காது, வெறும் மேல் மாவோட சுவை தான் இருக்கும். அதனால் நிறைய வைக்கணும். ஓரங்களில் வந்து படக்கூடாது. ஓரங்களில் பட்டுச்சுன்னா ஒட்டாது. ஒட்டுறதுக்கு நம்ம மைதா மாவு தண்ணி எடுத்துக்கணும். மைதா மாவும் தண்ணியும் கலந்தது. அதை வந்து நல்லா ஓரங்களில் தடவி விடணும். நீங்கள் வந்து நல்லா ஒட்டி மூடி வைக்கணும். சப்போஸ் ஒட்டலைன்னா எண்ணெயில் பிரிஞ்சு இந்த பொடியெல்லாம் கொட்டிரும். அப்போ எண்ணெயே வந்து ரொம்ப பொடியெல்லாம் கருகி போய் வீணாக போயிடும். நம்ம திருப்பியும் அதெல்லாம் வடிகட்டி தான் யூஸ் பண்ணணும். 2 வேலையாயிரும். அதனால நல்ல ஓரங்கள் ஒட்டுறது தான் ரொம்ப முக்கியம். ஓரங்கள் பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டணும். இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண இந்த somas வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம எண்ணெயில் பொரிக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட அச்சு இல்லைன்னா இது மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு ஒரு மூடி மாதிரி வச்சு ரவுண்டு ஷேப்காக கட் பண்ணிக்கணும். பூர்ணத்தை பாதி போர்ஷனில் வைக்கணும், நடுவில் வைக்கக்கூடாது, பாதியில் வைக்கணும். ஏன்னா மடிக்கணும்ல. ஓரங்களில் இந்த பூர்ணம் படாமல் பார்த்துக்கோங்க. பட்டுச்சுன்னா ஒட்டாது, பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மைதா மாவு தண்ணி வச்சு ஓரங்களில் நனைச்சிட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடணும், மூடிடணும். நல்லா ஒட்டி விட்டுட்டு இப்படியே எடுத்தும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா somas கரண்டின்னு கடையில் விற்கிது, இந்த மாதிரி இருக்கும், சக்கரை மாதிரி இருக்கும். அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணலாம். இது வாங்கி வச்சுக்கோங்க somas கரண்டி. சப்போஸ் அதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா ஓரங்களை அமுக்கி விட்டிங்கன்னா அங்கே ஒரு சின்ன டாட் டாட்டாக ஒரு டிசைன் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இந்த somas கரண்டியால் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அப்புறம் அதால் இது மாதிரி கட் பண்ணிடணும்.
ஓரங்கள் நல்லா ஒட்டி இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பிரிஞ்சு கொட்டிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம், எண்ணெய் ஃபுல்லாக வீணாயிரும். இப்போ நான் எல்லாமே செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம போட்ட உடனே, அதாவது செஞ்ச உடனே எண்ணெயில பொரிக்கக்கூடாது. 15 நிமிஷம் நீங்கள் நல்லா உலர விட்டுருங்க. அப்போ நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். காய வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எழும்பி வந்துருச்சு, காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து நல்லா ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சிருங்க. ரொம்ப சிம்மில் வைக்க வேணாம், கொஞ்சம் சிம்முக்கும் மீடியமுக்கும் நடுவில் வைங்க. அப்போதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். நீங்கள் அடுப்பை தூக்கி விட்டு செஞ்சீங்கன்னா டக்குன்னு மேலே வந்து மெரூன் கலர் வந்துடும், ஆனால் கிறிஸ்பாக இருக்காது. நீங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக அது மெரூனாக ஆனிச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல கிறிஸ்பாக இருக்கும். அதனால அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்முக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் நேரம் எடுக்கும் அது வந்து ஃப்ரை ஆகுறதுக்கு. அப்போ நல்லா வந்து கிறிஸ்பாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய somas. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. suliyam செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கடலைப்பருப்பு எடுத்து வேக போடணும். நான் 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். குக்கர்ல வேக வைக்கக்கூடாது, நறுக்கு பதம் வெந்தா போதும். அதனால நம்ம இது மாதிரி பாத்திரத்துல போட்டு வேக வைக்கணும். இந்த அளவுக்கு நறுக்கு பதம் இருந்தா போதும், எடுத்துடலாம். இப்போ இத வடிகட்டி ஒரு தட்டுல போட்டு இந்த கடலைப்பருப்பை நம்ம உலர விடணும். இப்ப நல்லா ட்ரை ஆயிடுச்சு, ஈரம் இல்லாம இருக்கு. ஒரு மிக்சி ஜாரை ஈரம் இல்லாம எடுத்துட்டு அதுல இதை போட்டு இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கணும். பல்ஸ்ல போட்டு அடிச்சுக்கணும். அடுத்து நம்ம வெல்லம் எடுக்கணும். 1 கப் கடலைப்பருப்புக்கு 1.5 கப் வெல்லம் கரெக்டா இருக்கும். நம்ம தேங்காய் எல்லாம் எடுப்போம், அதனால 1.5 கப் எடுத்துக்கணும். இப்போ இதுல தூசி மண் இருக்கும், அதனால சூடு பண்ணிட்டு வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு பேனோ கடாயோ வச்சுட்டு அதுல 1 ஸ்பூன் நெய் விட்டுட்டு துருவின தேங்காய் ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், கெட்டும் போகாது.
இதில் பொடிச்சு வச்ச இந்த கடலைப்பருப்பு பொடியையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம், சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணும்போது கெட்டு போகாது. நீங்க பச்சையாவும் போட்டுக்கலாம், தேங்காவும் இந்த கடலைப்பருப்பு பொடியையும் வறுக்காம கூட போட்டுக்கலாம். நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தா ஓகே. வச்சு ஒரு நாள் சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிட்டு போடும்போது கெட்டு போகாது. நெய் போட்டு வறுக்கிறதுனால இது ஒரு நல்ல வாசனையும் கொடுக்கும். இப்போ நம்ம அதே பேன்ல சூடு பண்ண வெல்லத்தை வடிகட்டி ஊத்திக்கலாம். பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொதி வந்தா போதும். இப்போ இப்படி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு பொடியையும் இந்த தேங்காவையும் அதில் ஆட் பண்ணிடலாம். அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கணும். வெல்லம் நீங்கள் கூட எடுத்தாலும் உருண்டை பிடிக்க வராது, ரொம்ப தண்ணியான மாதிரி ஆயிரும். கரெக்டான வெல்லம் போட்டிங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பூர்ணம். பூர்ணம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உருண்டைகளா பிடிச்சு வச்சுக்கணும். சின்ன சைஸோ பெரிய சைஸோ நம்ம இஷ்டம்தான். அடுத்து மைதா மாவு எடுத்துக்கணும். மேல் மாவு கரைக்க போறோம். எவ்வளோ அளவுன்னெலாம் கிடையாது, ஒரு நிதானமா எடுத்துக்கணும். தேவைப்பட்டா நம்ம மறுபடியும் கரைச்சிக்கலாம். இதுல ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமா சோடா உப்பு, சமையல் சோடா, தேவையான அளவு கொஞ்சம் உப்பு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு திக்கா கரைச்சிக்கணும். ரொம்ப கெட்டியா கரைக்கக்கூடாது, தண்ணியாவும் கரைக்கக்கூடாது. தண்ணியா இருந்துச்சுன்னா பூர்ணத்துல ஒட்டாது இந்த மேல் மாவு. இப்போ அடுத்து எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அடுப்பை வந்து சிம் பண்ணிருங்க. இப்போ இந்த மாவுல நம்ம செஞ்சு வச்ச பூர்ண உருண்டைகளை கோட் பண்ணிட்டு நம்ம எண்ணெயில போடணும். நான் வந்து ஸ்பூன்ல போடுறேன், கையில கூட எடுத்து போடலாம். எண்ணெயில எத்தனை உருண்டைகள் போட முடியுமோ அந்த அளவுக்கு போடணும் தனித்தனியா. இல்லைன்னா எல்லாம் ஒன்னோட ஒட்டிக்கும். அப்புறம் நம்ம ஒன்னொன்னையும் பிச்சு தான் எடுக்கணும், தனித்தனியா இருக்காது. இப்போ நல்லா பெரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். எல்லா suliyamும் நான் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து மிச்சம் இந்த மாவு இருக்கு, கரைச்சி வச்ச மைதா மாவு, அதையும் நம்ம எண்ணெயில போட்டுடலாம். அது ஒரு டேஸ்டா இருக்கும், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஸ்பூன்ல எடுத்து அதையும் நம்ம சின்ன சின்னதா ஒவ்வொரு ஸ்பூனா எடுத்து ஊத்திடலாம். கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய suliyam. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.